அருணகிரிநாத சுவாமிகள் சொன்னதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆமா, நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அழகான பாட்டு. அன்றாடம் பூஜையில படிக்க வேண்டிய ஒரு பதிகம் அப்படின்னா இந்த ஒரு பதிகம்.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.